அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை நாள்ல இருக்கிறோம். வாரத்திலே வைத்து 3 நாள்கள் ரொம்பவே சிறப்புக்குரிய நாட்கள். ஒண்ணு வந்து பார்த்தா ஜும்மாவுடைய நாள், அது வந்து வாரத்திலேயே வைத்து தலை சிறந்த நாளாக இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையா இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய, சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதுலயும் வந்து தனி சிறப்பாக பார்க்கும்போது வியாழக்கிழமைக்கு வந்து திங்கக்கிழமையோட அதிக சிறப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, வியாழக்கிழமையை பின்தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கு. அதனால வியாழக்கிழமை மஹ்ரீப் வரும்போதே பார்த்தா வெள்ளிக்கிழமைக்கு உண்டான அமல்களை எல்லாம் செய்து கொள்வார்கள். அதனால இந்த நாளுக்கு வந்து பார்த்தா திங்களை விடவும் அதிகமான சிறப்புகள் நமக்கு வந்து இருக்குது. இந்த வியாழக்கிழமை நாள் வந்தாவே பகல் முழுவதுமே நம்ம அதிக அமல்கள் செய்ய வேண்டும். காரணம் என்னன்னு பார்த்தா, இன்னைக்கு நம்ம சொன்னோம்ல, அமல்கள் உயர்த்தப்படும் போது அல்லாஹும் நம்மளுடைய கணக்குகளை பார்ப்பான். அந்த கணக்குகள்ல என்ன இருக்கும்? நம்ம செய்த நன்மைகளும் இருக்கும், நம்ம செய்த தீமைகளும் இருக்கும். நம்ம அதிகமான நல்ல அமல்கள் செய்யும் போது அல்லாஹுடைய இடத்துல நம்மளுடைய கணக்குகள் உயர்த்தப்படும் போது பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நம்முடைய நன்மையானது அதிகமாகும். நம்மளுடைய கணக்குகள்ல நன்மை மட்டுமே வந்து மிகைத்திருந்தால் அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதன் காரணமாக நம்ம என்ன ஆசையெல்லாம் படுறோமோ, என்ன துவா செய்யறோமோ அந்த துவாக்கள் எல்லாம் கபூலாக்கப்படும். அதனால நீங்க வியாழக்கிழமை வந்தால் பிரத்யேகமான அமல்களை எடுத்து செய்யுங்க. எப்பயும் செய்வதை விடவும் சிறப்பான அமல்கள் செய்யுங்க. அதுல நமக்கு இலகுவா என்ன இருக்கும் தெரியுங்களா? திக்ருகள் தான் இருக்கும். அதுல இன்னைக்கு நம்ம ஒரு தலை சிறந்த திக்ரை பார்க்க போறோம். ஒரே ஒரு திக்ரு தான், சின்ன திக்ரு. ஆனா இந்த திக்ரை நீங்க ஓதுறதுனால இன்னைக்கு சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படக்கூடிய இந்த நாள்ல சொர்க்கத்தின் புதையல்ல இருந்தே உங்களுக்கு ஒரு நிஹ்மத் கிடைக்க போகுது. இது வந்து சொர்க்கத்தின் புதையல்னு சொல்லி நபி அவர்களே அறிவித்த ஒரு திக்ராக இருக்கு. யார் இந்த திக்ரை ஓதுறாங்களோ அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை அது தீர்க்கக்கூடியதா இருக்கு. நன்மை மட்டும் கிடையாது, உங்களுக்கு நன்மையும் கொடுத்து பாவங்களையும் கிடைக்க வச்சு உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களையும் போக்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அர்த்தம் அப்படியான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது அல்லாஹுடைய ஆற்றலை கொண்டுதான் எல்லா விஷயமுமே நடக்குது. அதனால எனக்கு என்ன நடக்குதோ, என்ன நடந்ததோ அது அல்லாஹுடைய கிருபையால் நடந்ததுதான். இனி என்ன நடக்கணுமோ அதுவும் அல்லாஹுடைய கிருபையால் நடக்கும் அப்படிங்கக்கூடிய அர்த்தம் கொண்டதாக இருக்கு. அந்த திக்ரை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் காரணமாக கூட இந்த நன்மையான விஷயம் மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் இதை அமல் செய்து அதை எத்தி வைத்த நன்மை உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்றீங்க. நீங்க எப்படிலாம் துவா செய்ய சொல்றீங்களோ அப்படியெல்லாம் உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டிருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவான். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து நீங்க சொல்றதெல்லாம் நான் தொடர்ந்து ஓதி வரேன், அதுல நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களுடைய கமெண்ட்லாம் பார்க்கும்போது. நம்ம சொல்லக்கூடிய அனைத்துமே பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்பாகத்தான் இருக்கு. எதுவுமே வந்து பிதஅத்தானதோ ஆதாரமற்றதோ நம்ம சொல்றது கிடையாது.
அதனால எல்லாருமே பலனடையக்கூடியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வாக்களித்த ஒன்றை தான் நம்ம எடுத்து சொல்றோம். அதனால வந்து ஒருவருக்கு நேரமா கிடைக்கும், ஒருவருக்கு கொஞ்சம் தாமதமா கிடைக்கும். அல்லாஹ் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு நேரத்துல அந்த விஷயத்தை கொடுத்திருப்பான். அதுலயும் நமக்கான நல்லது இருக்கும். அதனால எல்லாரும் தொடர்ந்து ஓதிவாங்க. அல்லாஹ் உங்களுக்கு பலன் கொடுத்திருக்கானா நீங்க இன்னும் வந்து அதிகமாக நன்றி செலுத்துங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து பலனடைந்த ஒவ்வொருவரும் நன்றி செலுத்துறாங்களான்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்ப்பான். அப்பதான் உங்களுக்கு அடுத்த முறை என்ன பண்ணுவான், அல்லாஹ் மீண்டும் மீண்டும் அதிகமாக பரக்கத் செய்வான். இன்னும் கிடைக்காதவங்க சபுர் செய்யுங்க. பொறுமையாளர்களாக இருந்து நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாஹ் வந்து இவங்க வந்து எவ்வளவு நம்ம தாமதிச்சாலும் பொறுமையாக இருக்கான்னு சொல்லி பார்த்து அதனாலேயே உங்களுக்கு விரைவாக கொடுப்பான். அதனால கிடைத்தவர்கள் நன்றி செலுத்துங்க, கிடைக்காதவங்க பொறுமையை கடைபிடிங்க. அதே நேரத்துல ரெண்டு பேருமே நீங்க செய்ய வேண்டியது, பின்பற்ற வேண்டியது சஹீஹான அறிவிப்புன்னு மட்டும் நினைவு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அப்படி ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். அந்த திக்ரு தான் வந்து பாத்தீங்கன்னா லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. இந்த திக்ரை தான் வந்து சொர்க்கத்தின் புதையல்ல ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த திக்ரை ஒரு தடவை ஓதுறாங்களோ அவர்களுக்காக மறுமையில அல்லாஹ் சொர்க்கத்திலேயே ஒரு மரத்தை நடுகிறான்னு சொல்றாங்க. அந்த மரம் அப்படிங்கிறது இந்த உலகத்துடைய மரம் மாதிரி இருக்காது. சொர்க்கத்துல ஒரு மரம்ங்கிறது நம்ம வார்த்தையால விவரிக்கவே முடியாது. அதை கடக்கிறதுக்கு ஒரு குதிரைக்கு அவ்வளோ நாட்கள் ஆகுமாமா. அந்த அளவுக்கு வந்து பெரிய மரம் இருக்குமாமா. இந்த உலகத்துல நமக்கு வீடு, காசு, பணம், சொத்தெல்லாம் வந்து ஒரு செல்வங்கிற மாதிரி மறுமையில எவ்வளவு தோட்டங்கள் இருக்கு, எவ்வளவு மரங்கள் இருக்கு, எவ்வளவு படித்தரங்கள் இருக்குது அப்படிங்கறதான் நமக்கான அந்தஸ்து. அப்படிப்பட்ட அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய திக்ராக இருக்கு. அது மட்டும் இல்ல, அல்லாஹுடைய கிருபைதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பறைசாட்டக்கூடிய திக்ராக இருக்குது. தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டே தவிர வேறு இல்லை அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தமா இருக்கு. இப்ப நம்ம இந்த திக்ரை ஒரு 100 முறை ஓதப்போறோம். இந்த திக்ரை நீங்க வளமையாக எந்த ஒரு தேவையை நீங்க முன்வைத்து ஓதி வந்தாலும் அதற்கான உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். நீங்க மன அமைதியோடு தனிமையில அல்லாஹுவை மட்டுமே நினைத்து நீங்க உறுதியோடு ஓதி பாருங்க. இதனுடைய பலனை நீங்களே பெற்றுக்கொள்வீங்க. நம்ம ஒரு விஷயத்தை கேட்கிறோம்னா கையோட நம்ம அமல் செய்துட்டு போறதுதான் ரொம்ப சிறந்தது. அப்புறமா செய்யலாம்னா நம்மளால செய்ய முடியாது. இப்ப நம்ம எல்லாமே ஒன்று சேர்ந்து ஓதலாம். ஒட்டுக்கா ஓதும் போது அதனுடைய பரக்கத்தாலையும் நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும். இப்ப நம்ம அதை ஓதிக்கொள்ளலாம். நீங்க தனிமையில இன்னும் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா, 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 லா ஹவுல வலா குவத்த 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 இல்லா பில்லா. தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டே தவிர வேறு இல்லை. யா அல்லாஹ், எங்களுக்கு வரக்கூடிய அனைத்து தீமையை விட்டு நீயே விலக்கிவிடு. எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மையும் உன் புறத்திலிருந்து நீயே தந்துவிடு. யார் எதை தடுத்தாலும் உன் கிருபையை கொண்டுதான் அந்த விஷயம் நடக்கும். யாரும் எங்களுக்கு எந்த ஒரு தீமையும் செய்துவிட முடியாது உன்னுடைய நாட்டம் இல்லாமல். எங்களை எதிர்த்து யார் என்ன விஷயம் செய்தாலும் சரி, எங்களுடைய காரியங்கள்ல என்ன குறைகள் இருந்தாலும் சரி, எங்களுடைய காரியங்கள் எதற்காக தடுங்கல் பட்டிருந்தாலும் சரி, ஒரு ரஹ்மத்தை கொண்டு, உன் கிருபையை கொண்டு, உன் கருணையை கொண்டு எந்த ஒரு தடுங்கலும் இல்லாமல் எங்களுடைய காரியங்களை விரைவாக நடத்தி தருவாயாக. எங்களுடைய கடன் கஷ்டத்தை நீக்கி எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து நல்ல சந்ததிகளை கொடுத்து செல்வந்தர்களாக எங்களை ஆக்கி ஈமானோடும் இக்லாசோடும் தக்வாவோடும் உறுதியான எண்ணத்தோடும் வாழ வைத்து மரணிக்க செய்வாயாக யா அல்லாஹ். இன்னும் இந்த சொர்க்கத்தின் புதையலை கொண்டு எங்களுக்கு சொர்க்கத்துல மாபெரும் புதையலை இம்மை மறுமை இரண்டிலுமே எங்களுக்கு தந்தருள்வாயாக. உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல எங்களுக்கு இடம் தருவாயாக. சொர்க்கத்திலே அதிக படித்தரங்கள் கொண்ட நல்லடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய காரியங்களில் லேசானதையும் நேரானதையுமே எங்களுக்கு தந்தருள்வாயாக. எப்போதும் உன்னுடைய ஆதரவு எங்களுடைய காரியங்களில் நிலைத்திருக்க செய்வாயாக ரஹ்மானே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்ப உங்களுடைய துவா ஏதாவது இருந்தா அதையும் நீங்க அல்லாஹ்விடத்துல கையோடு கேட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஓதி விட்டு கையோடு நீங்க கேட்டுவிட்டு எப்பயுமே துவா செய்துட்டு போனா அந்த ஓதுனதுடைய நன்மையின் பொருட்டால அந்த துவா வந்து நமக்கு கபுலாயிரும். அதுவும் நம்ம ஒட்டுக்கா சேர்ந்து ஓதும் போது இன்னுமே வந்து நமக்கு வந்து பலன் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி தினமும் ஒரு அமல் எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். அது இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை நாள்ல ஓத வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னும் ஒரு வீடியோல சிறப்பாக போட்டிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சில விஷயங்கள் இருக்கு. அதையும் இன்னைக்கு ஓதி நீங்க பலன் பெற்றுக்கொள்ளுங்க. அதை ஓதி அல்லாஹ் இடத்துல கையேந்தினீங்கன்னா அல்லாஹ் மறுக்காமல் உங்களுக்கு கொடுப்பான். அந்த லிங்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம போடுறதெல்லாம் ஓதி பலனடைந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.